சீசனிங் இதெல்லாம்
முந்திரி பருப்பு, திராட்சை அண்ட் ஐயோ, அந்த வெல்லம் போட்ட ட்ரேஸே இல்லைம்மா, நன்னா கரைஞ்சு எடுத்தோ.
திராட்சை, பாதாம். ட்ரேஸே இல்லை. அது அதுதான் சொல்றேன், அவ அவ்வளவு குறைச்சலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பிரசாதமே.
ஆ ஓடு சக்க.
அப்படியே போடுறேன் நான்.
ஆஹா ஆஹா, ம் போதுமா நெய்?
இன்னும் வேணும்ப்பா
தேங்காவோட கிரன்ச்சு அண்ட் அந்த ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம். ஹலோ, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சொல்றேன், காதுல விழுது.
வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மாவும்.
நானும்
போன வாரம் புரோட்டீன் தோசையை சாப்பிட்டுட்டு நிறைய பேர் விதவிதமா ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க. சில பேர் பேக் பண்ணீங்கோ, சில பேர் you said you air fried it. So thank you very much for that. அதே மாதிரி இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வரலட்சுமி நோன்பு வருது, ஆவணி அவிட்டம் வருது, இம்மீடியட்டா வருது.
ஓ,
அஃப்கோர்ஸ் கிருஷ்ண ஜெயந்திக்கு இன்னும் டைம் இருக்கு,
பேசிக்கலி வடை பாயசம் நிறைய இருக்குன்ற.
அது இல்லை. அதனால டு ஸ்டார்ட் வித் இன்னைக்கு அம்பாளுக்கு பிரியமான அந்த லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே வருது கூடா அன்ன பிரியமானசன்.
ஓ
அதனால gudaannam தான் பண்ண போறேன் இன்னைக்கு.
சபாஷ். ஸோ இதோட ரெசிபி பேரே கூடா அன்னம்மா.
gudaannam, ஆமா. அது வந்து Chidambaram, I mean sorry Madurai கோவில்ல ரொம்ப விசேஷம் அது.
Very nice. Ah ஓகே,
அது எல்லாருமே நம்ம கோவில்லயே இது பண்றா. அது அம்பாளுக்கு விசேஷமா காஞ்சிபுரம் எல்லா இடத்துலயுமே பண்றா.
very good.
அதனால இன்னைக்கு அதுதான் பண்ண போறேன்.
சரி,
கோர்ஸ் பண்றது வித்தியாசம் இருக்கலாம் temple to temple.
Correct.
But இது வந்து sort of heard it from ஸ்லோகம்.
நைஸ்,
அந்த ஸ்லோகத்திலே அது எப்படி இதை பண்றாங்கிறதையே சொல்லியிருக்கான்னு ஒருத்தர் சொன்னார்.
Very nice.
So அதே மாதிரி I am making it today.
சரி சரி, இந்த கூடா அன்னத்துக்கு வந்து என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வேணும் சொல்லு பார்ப்போம்.
பச்சரிசி ஒரு மெஷர் இதில், அதில் ஈக்குவல் ஆக்சுவலாக அதில் போட்டிருக்கிறது கால் தான் போட்டிருக்கா.
ம் ஓகே, சரி,
அது வேண்டான்னு சொல்லிட்டு நான் ஒன் டு ஒன் எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே,
அண்ட் இது வந்து ஹாஃப் ஃபுல்லாக அது நெய் நெய் அப்புறம் அதுதான் மெயின் ஆக்சுவலாக.
நெய், ஓகே, சரி,
அப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் முந்திரி பருப்பு, திராட்சை அதெல்லாம்.
ஆ ஆ
பட் ஒரு ஃபுல் வாழைப்பழம் போட சொல்கிறான்.
ஓ ஓ பச்சையாவே,
அண்ட் ஆல்சோ தேங்காய், அது அப்புறம் பச்சை தேங்காய், பச்சை நல்ல துருவின தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய், வேணா ஏலக்காய், பச்சை கற்பூரம் அதெல்லாம் அஃப்கோர்ஸ் அதே மாதிரி.
ஓகே, ஆ ஓகே. இங்க இங்க
இது வந்து பால் வந்து நல்லா ஒன் is to two, ரெண்டு கப்பு பால் வச்சு நல்லா வேக வச்சிருக்கேன்.
ஆ
அது நான் கொஞ்சம் கூடவே வச்சிருக்கேன், ஏன்னா நல்லா சாஃபன் ஆகணுங்கிறதுக்கோசரம்.
அதான்.
இந்த பாரு, இப்போ தான் திறக்க போறேன் நான்.
Okay okay. So one is to ஒரு ரெண்டரை சொல்லிடலாமா பால்?
ரெண்டரை வச்சு மூணு கூட சொல்லலாம், it can be soft.
சரி, வெறும் பால், நோ தண்ணி மிக்ஸ் பண்ணல.
ஆமாம் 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 ஆமாம், வெறும் பால் தான்.
ஓகே ஓகே
அந்த இதில் இப்போ சொன்னபடி அப்படி தான் வருது.
ஓகே. கொஞ்சம் குங்குமப்பூ போட்டிருக்கியோ?
பாரு, குங்குமப்பூ போடவே இல்லை, நல்ல பசும்பால் ராகேஷ்.
அது சரி. ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
காப்பாத்.
ஸோ இது கொஞ்சம் ஓரளவுக்கு குழவா இருக்கணுமா?
நல்லா குழவா தான் இருக்கணும் அது.
ஓகே.
இந்த பாரு, இதில் வந்து யாரோ சொன்னான்னுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு வச்சேன்.
எதுக்கு
ஏன்னா அது மேலே பொங்காதுன்னுட்டு.
அப்படி வந்தது என்ன?
ஆ பட் பொங்கினது, but may not be so, அது குவான்டிட்டி is also less. இது பாரு எவ்வளோ மசிச்சிருக்கு பாரு, வெரி சாஃப்டாக இருக்குது அது.
ஆ நான் ஆமா, நீ தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி தான் வைப்ப.
சரி சார், கரெக்ட். இன்னும் கூட பாலில் தான் வேக வைக்கிறது அது.
ம், அது கரெக்ட்.
இது வந்து நல்ல ஆர்கானிக் வெல்லம்ங்கிறதுனால இதை வந்து அப்படியே போட்டுடுறேன் நான்.
ஓஹோ, சபாஷ். ஸோ ஒரு கப்பு பச்சை அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம்.
ஒரு கப்பு வெல்லம்.
Very good.
அப்புறம் ஒரு வேளை நம்மளுக்கு போடலைன்னாக்க you can add some more you want.
ஆ சரி. ஸோ இது வந்து இப்போ நல்லா கொஞ்சம் உருகும் இல்லையா?
உருகும், நல்லா உருகும்.
ஓகே,
அப்புறம் நெய் கொஞ்சம் நன்னாவே விடணும் அதுக்கு.
அது சரி. நீ வந்து சாதாரண ரெசிபிலே நீ நன்னா விடுவ.
<laughs> கரெக்ட் கரெக்ட் ராகேஷ், அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் ராகேஷ்.
ஓ வாவ்.
இதை பாரு, இது நல்லா உருகட்டும் சித்த.
சரி, வெயிட் பண்ணிக்கலாமா? ஐயோ, இந்த வெல்லம் போட்ட ட்ரேஸே இல்லைம்மா, நல்லா கரைஞ்செடுத்தோ.
ட்ரேஸே இல்லை அது. அதுதான் சொல்றேன், அவ அவ்வளவு குறைச்சலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பிரசாதமே. ஆமா,
அண்ட் I think கலரும் பெருசா மாறல, because it's also maybe new வெல்லம்.
meet.
இது எதுக்கு நெய்?
இது இப்போ இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ம் இதுவே போராது, இன்னும் கொஞ்சம் வேணும் எனக்கு.
ஓ ப்ளீஸ் இனஃப்.
என்ன ப்ளீஸ், யாராருக்கு எது பண்ணணுமோ அதான்மா பண்ணணும்.
ஓ
சுவாமிக்கு பண்றப்போ நம்ம எப்படி பண்ணணும், அவ்வளோ நல்லா பண்ணணும். நம்ம எல்லாம் கொடுக்க வாங்கிக்கிறோம்ல சுவாமிகிட்டேருந்து.
ஓ அது வேற.
ம் ம் பின்ன
சரி, இதுக்கு தேங்காவா கொப்பரையா?
தேங்காய் நல்ல ஃப்ரெஷ் தேங்காய் இப்போ போட்டுட்டு அதுக்கு மேலே இதை தாளிக்க போகிறேன்.
ஆ
இந்த பாரு, இப்போ பாரு, வாழைப்பழம் முதல்ல கட் பண்ணி வச்சு, அது நல்ல கனிஞ்ச பழமா, அதுக்கு எனக்கு மொட்டைக்காயாக போடக்கூடாது.
சபாஷ். ஓ ம் அதானே.
It should be நல்ல ரைப்பன் அது.
நைஸ்.
And also
Like how you would for a banana cake.
I don't know all that. இந்த பாரு, இது நம்மாத்து தேங்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு.
ஆஹா, டா டா டா. இது இன்னும் கூட கொஞ்சம் தளர இருக்கணுமாமா?
பின்ன இந்த பாரு, இன்னும் கொஞ்சம் பா தளர இருந்திருக்கலாம் ப்ராபப்ளி.
அதான்
நீ கொஞ்சம் பால் இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் விடலாம். இங்கே இந்த பாரு, இது ஏலக்காய், இது வந்து பச்சைக்கல் போடுறேன் சுவாமிக்கு.
ஆட் பண்ணலாம். ஏலக்காய் பொடி. ம் போதும் போதும், ரொம்ப பண்ணாத.
ஏலக்காய் போடுறேன்.
ஏலக்காய் பொடி
இன்னும் கொஞ்சம் முடிஞ்சுனாக்கா பால் எடுத்துன்னு வரேன்.
அதான் நான் எடுத்துன்னு வரேன். பால் கொஞ்சம் தளர்த்திக்கலாமோன்னு தோன்றது எனக்கு.
ஆ ஆமாம், தளர்த்தலாம் தளர்த்தலாம்.
இரு, நான் மில்க் எடுத்துன்னு.
அது நிறைய மில்க், இது ஆக்சுவலாக வெல்லம் வந்து பாகு வச்சுன்னு கூட கலக்கிறா, அதுவும் பண்ணலாம்.
ஓ
பட் இது நல்ல வெல்லங்கிறதுனால இது அப்படியே நான் போட்டேன். நல்ல குழவா போடு. அந்த ஏடு போடேன் சுவாமிக்கு தானே.
ம்
மச்சி காப்பாற்று எல்லாரும் நல்லபடியாக, எல்லாரும் நல்லா வரலட்சுமி நோன்பு, ஆவணி ஆகட்டும், கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் இம்மீடியட்டா.
போடு.
அது இது அப்புறம் வருது பிள்ளையார் சதுர்த்தி, அதுக்கு மச் லேட்டு.
எது? ஓ அதுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஏதாவது ரெசிபி பண்ணு.
ஸ்பெஷல் எல்லாம் இல்லைப்பா, பார்க்கலாம்.
ஆ அம்மா, நீ கொழக்கட்டை பண்ண.
<laughs> சீசனிங் இதெல்லாம்
முந்திரி பருப்பு, திராட்சை அண்ட் அட்டி சக்க.
திராட்சை, பாதாம் சுவாமிக்கு எல்லாம் கொடுக்கணும். But it's nice to do it in this kitchen.
அம்மா ம் நிறைய பேர் கமெண்ட் வேற பண்ணியிருக்காளே.
Very nice. ஆமாம்,
அம்மா
அதுவும் ஒரு கமெண்ட் இருக்கு, இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. But all very interesting comments.
ம் போடு சக்க.
அப்படியே போடுறேன் நான்.
ஆஹா ஆஹா. ம் போதுமா நெய்?
இன்னும் வேணும்ப்பா.
சபாஷ். ஏய், நட்மெக் போடல இல்ல நீ இதுல?
நட்மிக் அவ சொல்லலை, அவ சொன்னது இதுதான்.
ஆ, வெறும் ஏலக்காய் அண்ட் பச்சை கற்பூரம்.
அதான் அந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம்,
I think that வாழைப்பழம் is adding a a nice caramel flavour.
அது தேங்காய். அது மதுரை மீனாட்சி கோவிலில் I believe gudaannam is the இது இவ்வளோ நல்லா பண்ணுவாளாம் அவ. They call it தமிழில் வந்து நெய் பொங்கல்னு சொல்கிறான்.
இது பேர. So that's probably why they don't add that much jaggery also. மா, நீ பொங்கல்னு சொல்லும்போது ரொம்ப சட்டில் ஒரு இதுதான், ஒரு ஸ்வீட்னஸ் தான்.
ம் ம் நெய் நிறைய இருக்கு.
That's probably why they say it.
அதான் மேபி. ம் சரி, அவ்வளோதான் ராகேஷ், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
சரி, எவ்வளோ நல்லா இருக்கு பாரு பார்க்குறது.
வெரி குட், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாமா?
ம் இதை ஆஃப் பண்ணிடும்.
அவ்வளோதான்.
மச்சி காப்பாத்,
அதுக்கு எனக்கு குழந்தைக்கா அதானே.
குழந்தைக்கு தான். மச்சி காப்பாத். ஸ்பூன் இது
ஆஹா, ஓ, that பச்சை கற்பூரம் just takes it to a different.
என்ன வாசனை வருதா? அது அப்படியே நம்ம கோவில் இது மாதிரி. பட் என்ன நம்ம பண்ணாலும் கோவில்ல பண்ணி அந்த ஒரு துளியோடு பிரசாதம் வாங்கிக்கிறோம் பாரு, அந்த டேஸ்ட் வரவே வராது.
அது ஏன்?
Because சுவாமிக்கு அது அங்க பண்றது அது வேற.
ஓகே, அது ஒன்று. More because it's a large scale cooking and traditional utensils use பண்ணுறதுனால அது அதுக்குன்னு அந்த வாசனை, விறகடுப்பு.
நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் இல்லை, நீ வெறும் வெறும் பந்தல்ல வச்சு நீ அதே மாதிரி இதே மாதிரி பண்ணு, you will never get the taste.
ம்
உம்மாச்சி கோவில்ல தான் வாசனை வரும் அந்த மாதிரி.
ஆஹா அம்மா, எக்ஸலண்ட்டாக இருக்கு.
ஓகே
இதுல அந்த வாழைப்பழத்தோட ஒரு சட்டில் ஃப்ளேவர். எனக்கு தெரிஞ்சு வெல்லம் வந்து நீ வந்து ஒன் is to ஒன்னு சொன்னா கூட இன்னும் கூட கம்மி பண்ணலாம். ஏன்னா அந்த வாழைப்பழத்தோட ஸ்வீட்னஸும் இருக்கு, தேங்காவோட கிரன்ச்சு அண்ட் அந்த ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம்.
பண்ணலாம். ஓ
ஹலோ, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சொல்றேன், காதுல விழுறது.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. I think இன்னும் கூட கொஞ்சம் தளரத்துக்கு கொஞ்சம் பால் ஆட் பண்ணி குக் பண்ணோம்னா இங்க சாப்பிட்ற டைம்க்கு it will be perfect. ஏன்னா அந்த அரிசி சாதம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும் இல்லையா?
ஆமா, Correct correct.
So go ahead, try this recipe, Guda Annam.
இப்போ வரப்போகிறது இதுக்கே ட்ரை பண்ணலாம்.
ஆமா ஆமா,
பீப்புள் who two by இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் எல்லா வாரத்துலேயும் பண்ணுறாளே வரலட்சுமி நோம்பு கூட, they can try it out.
ம் try it out. We will see you in another episode of Naanum.
அம்மாவும் Bye.
Bye, take care.